இறைவார்த்தையில் வாழ்வு வாழ்வு, இறைவார்த்தையில் வாழ்வு.
அன்பு நெஞ்சங்களே, இறைவன் நமக்கு தந்த புதிய நாளிலே இறைவனுக்கு நன்றி கூறி இறை வார்த்தையால் நம் வாழ்வை பயனுள்ளதாக மாற்றுவோம். இறைவன் நம் அனைவரை நிறைவாக ஆசீர்வதித்து பாதுகாத்து வழிநடத்துவாராக. இன்றைய நற்செய்தி வாச சிந்தனை: திருத்தூதர்கள் அனுப்பப்படுதல். மத்தேயு நற்செய்தி நூல் பிரிவு 10, இறை சொற்றொடர்கள் 1 முதல் 7 முடிய. இதன் விளக்கம் அறிவோம். தம்மோடு இருந்து பயிற்சி பெற்று பின் அதிகாரப்பூர்வமாக மக்களிடம் மீட்பு பணியாற்ற இயேசுவால் தேர்ந்து கொள்ளப்பட்டோர் பன்னிருவர். இவர்கள் சீடர் என்றும் திருத்தூதர் என்றும் வெறுமனே பன்னிருவர் என்றும் நற்செய்தியில் குறிப்பிடப்படுகின்றன. ஏன் இவர்கள் பன்னிருவராக இருக்க வேண்டும்? பழைய ஏற்பாட்டில் இஸ்ரேல் இனம் 12 குலங்களாக உருவானது. அதுபோலவே புதிய ஏற்பாட்டிலும் 12 திருத்தூத வழியாக திரு அவை என்கிற புதிய இஸ்ரேல் உருவாகி இயேசுவின் இறையாட்சி பணி தொடர வேண்டும் என்பது இயேசுவின் திட்டமாக இருந்தது. அன்பார்ந்தவர்களே, இயேசு தன் பணிக்காக சீடர்களை தேர்ந்தெடுக்கிற நிகழ்வை பார்க்கிறோம். இயேசுவின் சீடர்களை ஒவ்வொருவராக பார்த்தால் அவர்கள் அனைவருமே வெவ்வேறான இயல்பை கொண்டிருந்தவர்கள் என்பது நமக்கு நன்றாக தெரியும். அவர்களின் பலவீனங்கள் நமக்கு தெரியாததல்ல. ஆனால் அவர்கள் அனைவரையுமே ஒன்றாக இணைத்தது அவர்கள் பெற்றுக்கொண்ட இறை அனுபவம். இந்த இறை அனுபவத்தை பெற்றுக்கொண்ட பிறகுதான் இயேசுவே அவர்களை தேர்ந்தெடுக்கிறார். இயேசு வேண்டுவதற்காக ஒரு மலைக்கு போனார். அங்கு கடவுளிடம் வேண்டுதல் செய்வதில் இரவெல்லாம் செலவிட்டார். இத்தகைய இறை அனுபவத்தை பெற்றுக்கொண்ட பிறகுதான் சீடர்களின் வாழ்வு மாற்றம் பெறுகிறது. இறை அனுபவத்தை பெற்றுக்கொண்ட பிறகும் அவர்களிடம் பலவீனம் இருந்தது, குறைபாடுகள் இருந்தது. இருந்தாலும் கிறிஸ்துவின் மேல் கொண்டிருந்த நம்பிக்கையில் தளர்ச்சி இல்லை. அவர்களின் அர்ப்பண வாழ்வில் குறை ஏதுமில்லை. அவர்களின் பணியில் சோகமோ சோர்வோ இல்லை. இந்த உற்சாகத்தை அவர்களுக்கு கொடுத்தது இறை அனுபவம். சீடர்கள் பெற்றுக்கொண்ட இறை அனுபவத்தை நாம் பெற்றுக்கொள்ள அழைக்கப்படுகிறோம். அத்தகைய இறை அனுபவத்தை நமக்கு கொடுப்பது ஜெபம்.
ஜெபத்தின் மீது முழுமையான ஈடுபாடு உள்ளவர்களாக நாம் வாழும்போது இந்த இறை அனுபவத்தை நாம் பெற்றுக்கொள்கிறோம். இன்றைய காலச்சூழலில் திரு அவையின் நற்செய்தி அறிவிப்பு பணியை பற்றி சிந்திக்கும்போது இயேசுவின் அறிவுரை நமக்கும் பொருந்துகிறது. இன்று நமது முதல் கடமை வழி தவறி போன கத்தோலிக்கர்களுக்கு மறு நற்செய்தி அறிவிப்பதே. பெயரளவில் கிறிஸ்தவர்களாக இருப்போர் பல. வழிபாடுகளில் பங்கேற்காத கத்தோலிக்க, வேறு சபைகளில் அடைக்கலம் புகுந்துவிட்ட கத்தோலிக்க, இவர்களிடமே நாம் மறு நற்செய்தி அறிவிப்பு செய்ய வேண்டும். அப்பணியில் நம்மை ஈடுபடுத்திக் கொள்வோம். சிந்தித்து தியானித்து செயல்படுவோம். நான் இயேசு அனுபவத்தோடு நற்செய்தி பணி செய்கின்றேனா? ஆழமான நம்பிக்கையோடு நற்செய்தி பணி ஆற்றுகின்றேனா? இறைவனை விட்டு பிரிந்தவர்கள் மறுபடியும் இறைவனை தேடி வர வழிகாட்டுகின்றேனா? மன்றாடுவோமாக. வல்லமை மிக்க இறைவா, நாங்கள் அனைவரும் இயேசு அனுபவம் பெற்று ஆழமான நம்பிக்கையோடு நற்செய்தி பணியை செய்யவும், இறைவனை விட்டு பிரிந்தவர்கள் மறுபடியும் இறைவனை தேடி வர வழிகாட்டும் வரம் தாரும். ஆமீன்.